பெரம்பலூர் மாவட்டம் கைகளத்தூர் பகுதியில் நடைபெற்ற கொலை சம்பவம் குறித்து பெரம்பலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆதர்ஷ் பச்சேரா திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து விளக்கம் அளித்தார்.
வணக்கம். 17ஆம் தேதி நம்ம கைகளத்தூர் வில்லேஜில், பெரம்பலூர் மாவட்டத்தில். வணக்கம். நம்ம 17ஆம் தேதி கைகளத்தூர் வில்லேஜில் பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. மார்னிங் 8 மணிக்கு ரெண்டு பேர், ஒருத்தர் தேவேந்திரன், ஒருத்தர் மணிகண்டன், ரெண்டு பேருக்கு உள்ள ஒரு வாக்குவாதம் ஆகுது. ஒரு டீ கடையில் ஒரு வாக்குவாதம் ஆகுது. அதில் ரெண்டு பேர் இவர் அவருக்கு, அவர் இவருக்கு அசிங்கமாக பேசி திட்டுறாங்க. ஒரு சிரப் வச்சு ரெண்டு பேர் மாற்றி மாற்றி அடிக்கிறாங்க. அந்த கோவத்தில் அந்த தேவேந்திரன் போய் 10 மணி பக்கத்தில், ஒரு 9:45 பக்கத்தில் அந்த மணிகண்டனுக்கு வெட்டுறாரு. அந்த வெட்டுறதில் மணிகண்டன் டெத் ஆயிடுச்சு. ஸோ அதை ஒரு கொலை மர்டர் கேஸ் நம்ம புக் பண்ணியிருக்கோம். அந்த இன்சிடெண்ட் ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்டில் ஊர் மக்கள் போய் ஸ்டேஷனில் போய் ஒரு ரெண்டு கம்ப்யூட்டர், ஜன்னல், நம்ம டேபிள்ஸு, சேர்ஸு உடைச்சிட்டாங்க. அதை உடனே நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணிவிட்டு ஸ்ட்ரென்த் அனுப்பிட்டு டிஐஜி, டிஎஸ்பி இன்ஸ்பெக்டர் உடனே ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நானே ப்ளஸ் டிஐஜி சார் ஸ்பாட்டு போயிட்டு அந்த சுச்சுவேஷன் கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அந்த சுச்சுவேஷன் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு அப்புறம் நம்ம எல்லா ஊர் மக்கள்கிட்ட பேசி எல்லாம் சமாதானம் பண்ணி, எல்லாம் பேசி அந்த சுச்சுவேஷன் அண்டர் கண்ட்ரோல் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் அது பாடி டிஸ்போஸ் பண்ணிட்டோம். பிஎம் பண்ணிவிட்டு பாடி அவங்க டிஸ்போஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே அந்த காம்பன்சேஷனு அதை நம்ம கொடுத்துருக்கோம். அந்த சம்மந்தப்பட்ட ஆள் யார் யார் ஸ்டேஷன் உடைச்சாங்க அவங்க மேலே நம்ம ஒரு கேஸ் போட்டிருக்கோம். இதுதான் சம்பவம். இதில் ஒரு தவறான தகவல் நம்ம மீடியாவில் போயிட்டுருக்கு. இது ஒரு காஸ்ட் பேஸ்ட் மர்டர் அப்படின்னு சொல்லி ஒரு தவறான தகவல் மீடியாவில் போயிட்டுருக்கு. அதை மட்டும் அட்ரஸ் பண்ணுறதுக்காக இந்த மீட்டிங் நான் வச்சுருக்கேன். அதே நம்ம தவறான தகவல், இதை ஒரு பர்சனல் மோட்டிவில் பர்சனல் சண்டையில் நடந்தோட மர்டர், அதுதான் உண்மை. ஸோ அதுக்காக தான் இந்த மீட்டிங் நான் வச்சுருக்கேன்.
இப்போ தவறான தகவல் வந்து ஒரு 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 கட்சி சார்பாக பரப்பப்படுது சார். அதாவது ஒரு கட்சி, அதாவது ஆளுங்கட்சியோட தொடர்புடைய ஒரு கட்சியில இருந்து தான் இந்த இறந்த மணிகண்டன் குடும்பத்துக்கு ஆதரவாக ஒரு பெரிய கும்பல் பின்னால் இருந்து செயல்பட்டு மறியல் போராட்டம் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் அடுத்தடுத்து கிளப்பப்பட்டுச்சு. காவல் நிலையம் தாக்கப்பட்டது கூட அதன் அடிப்படையில் தான் சொல்லப்படுறாங்க. அவங்க மேலே ஏன் நீங்கள் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல?
இல்லை, இந்த ஒரு பர்சனல் மோட்டிவில் ஒரு மர்டர் நடக்குது. அந்த பர்சனல் மோட்டிவில் ஸ்பர் ஆஃப் the மூமெண்ட்டில் அதை இமோஷ்னல் ஆகி அந்த ஊருக்கார போய் ஸ்டேஷன் உடைக்கிறாங்க. அதில் ஏதாவது ஒரு கட்சியோட சம்மந்தம் கிடையாது. ஆமாம், அதில் ஒடிச்சிட்டு யார் யார் அந்த ஸ்டேஷன் ஒடிச்சாங்க அவங்க மேலே நம்ம கேஸ் போட்டிருக்கோம். என்னென்ன ஆக்ஷனு அது அந்த கேஸும் அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது. அதை சட்டம் படித்து நம்ம மீதி என்ன பெண்டிங் நடவடிக்கை எடுத்து இருக்குது அதை எடுத்துக்கிறோம்.
So myself Iniyan from the Hindu. I feel two issues are being undermined. First வந்து இந்த மணிகண்டன் போலீஸ் ஸ்டேஷன்ல ரெகுலரா டீ வாங்கி கொடுக்கறது, அந்த போலீஸ் ஸ்டேஷனோட தொடர்புல இருந்ததா தான் சொல்றாங்க.
Okay.
அவர் என்ன கேஸ்ட், அவருடைய பின்புலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தெரியும்.
ம்.
தெரிஞ்சு அவரை அங்க இருக்கிற ஏட்டு தான் கூட்டிட்டு போறாப்ல.
ம்.
நம்ம பிரஸ் ஸ்டேட்மெண்ட் நேற்று இஷ்யூ பண்ண பிரஸ் ஸ்டேட்மெண்ட்ல அவர் கூட்டிட்டு போனார்னு இல்லை, இப்போ நீங்க கொடுத்த பிரீஃபிங்லயும் அவர் கூட்டிட்டு போனார்னு இல்லை.
ம். ம்.
ஆனா செக்ஷன் போடுறப்ப அவர் ஏ2ஆவும் கரெக்டான செக்ஷன்ல வச்சிருந்தாலும் இங்க போலீஸனோட இன்வால்மெண்ட், ஒருத்தர் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வராரு, இது வந்து sheer negligence from police side தானே.
ம். ம்.
நீங்க தான் அவரை வந்து நீங்க ஸ்டேஷன் கூட்டிட்டு வந்து அக்யூஸ்ட பேசியிருக்கணும். கூட்டிட்டு இவர் அங்க போய் அவர் வந்து ஆல்ரெடி ஒரு ப்ரையர் எனிமிட்டி இருக்கிற ஆள்கிட்ட இவரே பஞ்சாயத்து பண்ணலான்னு கூட்டிட்டு போறது, I don't see there is any valid protocol to do. இது ஒரு போலீஸ் ஷியர் நெக்லிஜென்ஸ் தானே, எப்படி நீங்க இதை இப்படி சொல்ல முடியும்?
இல்லை இல்லை
ஃபர்ஸ்ட்
இல்லை, நான் சொல்கிறேன், அது அதை மாதிரி கிடையாது. இந்த மார்னிங் 8 மணிக்கு அந்த டீ கடையில் ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சண்டை நடக்குது. அதை முடிச்சுட்டு மணிகண்டனை நம்ம ஸ்டேஷனுக்கு போகிறாரு, வாய் மூலியமாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு எஸ்ஐக்கு. அதுக்கு நடுவில் இன்னொரு பெட்டிஷனர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வராங்க. அவங்க ஒரு இடம் சொல்கிறாங்க, அந்த இடம் நம்ம ஆளுக்கு தெரியாது, அந்த போலீஸு அந்த கேஸில் இன்வால்வ்டு போலீஸ் ஸ்ரீதருக்கு தெரியாது. ஸோ இவர் வந்துட்டு நடுவில் சொல்கிறாரு, அந்த இடம் தெரியும் நான் காட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு, ஓகே உங்களுக்கு தெரியுமா, அந்த போலீஸு இவருக்கு கூட்டிட்டு அந்த இடத்துல போகிறாங்க, அங்கே வந்து ரிட்டர்ன் வராங்க. ஸோ இதே ஒரு நம்ம போலீஸ் சைட்லேருந்து ஒரு தப்பு அவருக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது, அதுக்காக நம்ம சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அவருக்கு டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுத்துக்கிறோம். ஆமாம், அந்த ஸ்ரீதர் போலீஸ்க்கு நம்ம
ஏன்னா ஒரு நார்மல் ப்ரோட்டோகால், ஒரு தலித் பர்சன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்ல அவர் வேற ஒரு கேஸ்ட்ல ஒரு த்ரெட் இருக்குன்றப்ப அவர் போலீஸே வந்து பர்பட்ரேட்டர்ட்ட கூட்டிட்டு போறதுங்கிறது என்ன ப்ரோட்டோகால் அது?
ம். இல்லை இல்லை ம்.
எனக்கு அது புரியல ஆக்சுவலா.
ஸோ அதே சம்மந்தமாக நம்ம அவருக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அவர் எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஆமாம், மீதி இன்னொரு விஷயத்தில் அவருக்கு ஹெல்ப்பு கேட்கறதுக்கு இவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு, மீதி இன்னொரு கம்ப்ளைண்ட்டில் ஹெல்ப் கேட்கறதுக்கு இவருக்கு எடுத்துகிட்டு போகக்கூடாது. அது சம்மந்தமாக நம்ம அந்த போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம், அது டிபார்ட்மெண்டல் ஆக்ஷன் எடுத்துக்க போகிறோம்.
அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டுருவாங்க.
அந்த நம்ம ஊர் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அது மேலே அந்த கம்ப்ளைண்ட்டில் ஒரு 3 பேரை பற்றி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு தேவேந்திரன், அதை வெட்டினது ஆள், ரெண்டாவது அருண், மூணாவது நம்ம இந்த கான்ஸ்டபிளுக்கு மேலே. அந்த 2 பேருக்கு மேலே கம்ப்ளைண்ட் போட்டிருக்கோம். பட் அது அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது.
ஏன்னா பீப்புளுக்கு அந்த கோவம் வந்ததே இப்போ போலீஸ் வந்து instead of recording the statement and due ப்ரோட்டோகாலை follow பண்ணாதனால தான் மக்கள்.
வந்து போலீஸ் ஸ்டேஷனை அடிச்சு உடைக்கிற அந்த நிலைமை வருதுன்றது தான் அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க.
இல்லை, அதை அந்த சம்பவம் இல்லை, அந்த போலீஸ் ப்ரெசென்ட்டாக இருக்காங்க.
பை புக் நம்ம பண்ணியிருந்தா இந்த இஷ்யூ அவர்ட் ஆயிருக்கலான்றது தான் சொல்கிறாங்க. பை புக் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம ஸ்டேஷனில் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை by book record பண்ணிட்டு ஃபைலை
இல்லை, அதை moment spur of the மூமெண்ட்டில் நடந்த சம்பவம். ஆமாம், அதை பை புக் தான் போயிருக்காங்க. போலீஸ் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணியிருக்காங்க. நம்ம சம்பவம் இடத்துல இருந்தால் போலீஸ் ஆள் நம்ம ஸ்ரீதர் தான் அந்த ஆள் தேவேந்திரனுக்கு பிடிச்சிட்டு ஸ்டேஷனுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காரு. அந்த ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு அப்புறம் தான் மக்கள் போய் அந்த ஸ்டேஷன் உடைக்கிறாங்க.
இப்போ எல்லாருக்குமே எஸ்சி எஸ்டி கேஸ் போடுறாங்க.
சார், அவர் முன்னாடியே மர்டர் நடந்ததா சார்? போலீஸ் முன்னாடியே மர்டர் நடந்ததுன்னு சொல்லி சொல்கிறாங்க சார்.
ஆமாம், ஸ்ரீதர் போலீஸ் அங்கே ப்ரெசென்ட் இருந்தார். அவர் வண்டியில் தான் இருந்தார். இவர் கீழே இறங்குறாரு. அந்த
இல்லை, அவர் நினச்சிருந்தா தடுத்திருக்கலாங்கிற மாதிரி சொல்கிறாங்களா அந்த மாதிரி?
அவர் அட்டெம்ப்ட் பண்ணியிருக்காரு, முயற்சி பண்ணியிருக்காரு. அவர் வண்டியில் தான் உட்காந்துட்டு இருக்காரு. பின்னாடி உட்காந்து நம்ம மணிகண்டன் தான் கீழே இறங்குறார். கீழே இறங்க உடனே நம்ம அசால்ட்டு அந்த தேவேந்திரன் வந்துட்டு அவருக்கு அசால்ட் பண்ணுவார். இதை அசால்ட் பண்ண உடனே நம்ம போலீஸு அந்த ஸ்ரீதர் அவரோட கை பிடிச்சிட்டு அவருக்கு அரெஸ்ட் பண்ணிவிட்டு ஸ்டேஷன் எடுத்துகிட்டு போயிட்டார்.
இது ரெண்டு தரப்புமே போதையில இருந்தது தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது.
ம்
அந்த கைகளத்தூர் லிமிட்ல வந்து டாஸ்மாக் கடை இல்லைன்றாங்க.
ம்
ஆனால் அங்கேருந்து பக்கத்தில் உள்ள இரவு எல்லாம் முழுவதும் எந்நேரமும் அந்த இடத்துல டாஸ்மார்க் பாட்டில்களை வாங்கி விற்கிற மாதிரியான ஒரு நிலை அங்கே இருக்குது.
ம்
அதுவும் இதுக்கு ஒரு காரணம்ன்றாங்களே.
சார், டாஸ்மாக் இல்லைன்னா அப்புறம் போதையில் இருக்க முடியாது அப்படின்னு ஒரு இது கிடையாது. நம்ம வேறு இடத்துல டாஸ்மாக்கில் போய் வாங்கிக்கலாம், நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். ஆமாம், ஸோ போதையில் இருந்தாங்க. அந்த தேவேந்திரன் வாஸ் அண்டர் போதையில் இருந்தாங்க, அது உண்மைதான் சார். பட்டு இந்த மாதிரி சம்பவம் இந்த மாதிரி தகவல் நமக்கு இப்போது வரைக்கும் வரல.
சார், அவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில வேற எதுவும் மோட்டிவ் வந்து இருந்துச்சா? இதுக்கு முன்னாடி அந்த பிரச்சனை இல்லாம வேற எதுவும் மோட்டிவ் வந்து இருந்திருக்கா?
வேறு எதுவும் மோட்டிவ் நமக்கு விசாரணையில் இப்போது வரைக்கும் தெரிய நமக்கு நாலேஜ்க்கு வரல.
சார், இந்த சம்மந்தப்பட்ட பிசி ஸ்ரீதர் அப்படிங்கிறவங்களும் இன்னொருத்தர் வந்து ஊர்காவல் படையை சேர்ந்த பிரபு, ரெண்டு பேர் இன்வால்வ்டுங்கிற மாதிரி சொல்றாங்க சார்.
இல்லை, அவங்க உள்ள முன்விரோதம் இருந்தது.
பிரபுவும் கூட இருந்ததா சொல்றாங்க ஊர்காவல் படையை சேர்ந்த.
இல்லை, அது தவறான தகவல். அது கிடையாது.
சரி, ஸ்ரீதர் மட்டும்தான், அவர் தான் இன்வால்வ்டு.
ஸ்ரீதர் மட்டும்தான்.
அப்ப அவருடைய ஹையர் ஆஃபீஸர்ஸ் அனுமதி இல்லாம தான் அவர் வந்து அங்க கூட்டிட்டு போனாரா? அவரு
சார், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, விசாரணை பண்ணணும்.
அவர் வாய் மூலியமாக போய் ஸ்டேஷனில் அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. ஆமாம், இந்த மாதிரி என்னோடய சண்டை மணிகண்டன் கூட நடந்திருக்கு. அந்த தகவல் கொடுத்த உடனே நமக்கு எஸ்ஐ சொன்னாங்க, ஓகே நீங்கள் ரிட்டன் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அதுக்கு நடுவில் இன்னொரு பெட்டிஷனர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு வராங்க. அவங்களோட கம்ப்ளைனோட வீடு எஸ்ஓசி எங்கே இருக்குது அதை காட்டுறதுக்கு நம்ம போலீஸ்க்கு தெரியாது. அவர் கேட்குறாரு எங்கே இருக்குது. ஸோ அதுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தான் மணிகண்டன் அவருக்கு சொல்கிறார், அந்த இடம் நான் காட்டிக்கிறேன், அதுக்காக தான் அவர் எடுத்துகிட்டு போகிறார்.
இப்ப அந்த சம்பந்தப்பட்ட 4 போலீசார்கள் மேல வந்து பிசிஆர் ஆக்ட் போடணும்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க ஒரு கட்சியினர் சார்பா. அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? அதுக்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே போலீசார் மேலேயும் வழக்கு பதிவு செய்யணும்னு ஒரு கோரிக்கை.
அந்த போலீஸ்க்கு மேலே நம்ம அந்த வழக்கு போட்டிருக்கோம். அந்த கேஸில் there are 3 accused. நம்ம 3 அக்யூஸ்டு போட்டிருக்கோம். ஒன்று first Devendran, second Arun, third நம்ம ஸ்ரீதர். போலீஸ்க்கு மேலே அந்த வழக்கு போட்டிருக்கோம். அதை பட் அந்த அவருடைய ரோல்ஸு அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது.
3 பேருமே ரிமாண்ட் பண்ணியாச்சா சார்?
இல்லை, 2 பேர் ரிமாண்ட் பண்ணியாச்சு. மூணாவது ஆளோட என்ன ரோலு அதை அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம நடவடிக்கை எடுப்போம்.
தாக்கப்பட்டவர் உங்க ஊர் மக்கள் தாக்குனாங்கன்றீங்க. எவ்வளோ பேர் மேலே வழக்கு போட்டிருக்கோம்? இழப்பு பாதிச்சதெல்லாம் சொல்றீங்க. வழக்கு போட்டவங்க எவ்வளோ பேரை தேடுறோன்றது அது கவுண்ட் சொல்ல மாட்டேன்.
அது நம்ம டெக்னிக்கல் டீமு அந்த ஸ்டேஷனோட சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே அனலைஸ் பண்ணுவாங்க. அதை அனலைஸ் பண்ண உடனே எவ்வளோ பேர் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு நம்ம அந்த அதுக்கு ப்ரெஸ் நோட் கொடுத்தோம்.
இல்லை, இன்ன வரைக்கும் எவ்வளோ ஃபைனல் பண்ணியிருக்கோம்? வழக்கு போட்டிருக்கேன்னு சொல்றீங்க. எவ்வளோ பேர் மேலே போட்டிருக்கோம், எவ்வளோ பேரை தேடுறோம்?
அதை அண்டர் இன்வெஸ்டிகேஷன் இருக்குது. நம்ம ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் சார்.
இப்போதான் சார் சொன்னீங்க வழக்கு போட்டிருக்கோம். எத்தனை பேர் மேலே போட்டிருக்கோம், இன்னும் எவ்வளோ பேர் மேலே போட போகிறோம், எவ்வளோ பேரை தேடுறோம்?
வழக்கு போட்டிருக்கோம் சார். மொத்தமாக எத்தனை பேர் இருக்குது அதோட கணக்கு நம்ம நான் ஆஃபீஸ் மூலிமா உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ண சொல்லுவோம்.
வாண்டட்.
சார், சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்திருக்கு.
ஓகே.
சிசிடிவி ஃபுட்டேஜில் யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆல்ரெடி.
அதுதான் அந்த அனலைஸ் பண்ணுறதுக்கு யார் யார் இருக்காங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பார்த்துட்டு எல்லாருமே ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஒரு ஒரு பேர் நோட் பண்ணுவாங்க. அதோட ஃபைனல் ஆகிடுச்சின்னா அதை நம்ம பப்ளிக்கு கொண்டு வந்துடலாம். ஆமாம், okay, thank you, thank you.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.